ஹலோ, ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தமிழ் பாட்டு நாய்க்குட்டி பாட்டும் மற்றும் பூனை பற்றி ஒரு பாட்டும் பாட போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா குட்டீஸ்? பாட்டுக்குள்ளே போகலாமா? என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. எல்லா பிள்ளைங்களும் பாடலாமா? தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வா வா நாய்க்குட்டி, உன்னை தானே நாய்க்குட்டி, ஓடி வா வா நாய்க்குட்டி, கோபம் ஏனோ நாய்க்குட்டி, குதித்து வா வா நாய்க்குட்டி, கழுத்தில் மணியை கட்டுவேன், கறியும் சோறும் போடுவேன், இரவில் இங்கே தங்கிடு, எங்கள் வீட்டை காத்திடு. அடுத்த பாட்டு பாடலாமா குட்டீஸ்? பூனை, பூனையை பத்தி ஒரு பாட்டு. சின்ன சின்ன பூனையாம், சீறி பாயும் பூனையாம், கண்ணங்கரிய பூனையாம், கருப்பு மீசை பூனையாம், எலியை பிடிக்கும் பூனையாம், இரவில் சுற்றும் பூனையாம், புலியை போல போன்ற பூனையாம், புத்திசாலி பூனையாம். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு பாட்டில் சந்திக்கலாம்.